வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம சின்ன நெல்லிக்காயோட நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப சின்ன நெல்லிக்காயோட சீசன் வந்து தொடங்கிச்சு பாத்தீங்களா? சோ இந்த நெல்லிக்காயை சாப்பிடலாமா வேணாமா அப்படிங்கிற டவுட்ஸ் நிறையவே உங்களுக்கு இருக்கும். எப்பவுமே நம்ம வந்து அரிநெல்லிக்காய் தான் நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனா இந்த சின்ன நெல்லிக்காய் சளி பிடிக்கும் அப்படின்லாம் வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. பட் இந்த சின்ன நெல்லிக்காயில எவ்வளவு வந்துட்டு சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சின்ன நெல்லிக்காயை எவ்வளவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எப்ப நாம சாப்பிடணும் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். கோல்டா இருக்கும்போது சாப்பிடாதீங்க. அண்ட் ஈவினிங் டைம்ல சாப்பிடாதீங்க, சளி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க சின்ன நெல்லிக்காய் நிறைய சாப்பிடாதீங்க. ஒரு 3 மட்டும் டெய்லி எடுத்துக்கோங்க போதும். சரி, இப்ப நம்ம இந்த சின்ன நெல்லிக்காயில எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்துலாமா? சின்ன நெல்லிக்காயில அதிக அளவுல விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. ஒரு சின்ன நெல்லிக்காயில 600 மில்லிகிராம் விட்டமின் சி சத்து இருக்கு. நெல்லிக்காயை பெரும்பாலும் ஊறுகாயா தான் பயன்படுத்துவோம் இல்லையா? ஆனா பச்சை காயாக சாப்பிடும் போதுதான் நெல்லிக்காயோட சத்துக்கள் முழுமையா நமக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2 இல்லைன்னா 3 நெல்லிக்காய் நீங்க சாப்பிடலாம். இதுவே அரை நெல்லிக்காய் சாப்பிடணும், அதுவும் ரொம்ப பெஸ்ட் தான். ஆம்லான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அதே சமயம் அரைநெல்லிக்காய் வந்து சாப்பிடுறது வந்து பெருசா இருக்கும் இல்லையா, அந்த நெல்லிக்காய் வந்துட்டு ஒரு நாளைக்கு 1 வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த சின்ன நெல்லிக்காய் நான் சொன்னேன்ல, இப்ப சீசன் டைம்ல இருக்கிற இந்த நெல்லிக்காயை ஒரு நாளைக்கு 2 இல்லைன்னா 3 மட்டும் நீங்க சாப்பிடுங்க. நெல்லிக்காய் வந்து பாத்தீங்கன்னா தலைமுடியை கருமையாக செழிப்பாக வளர வைக்கும் அப்படின்றதுனாலதான் கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும் எண்ணெய் வகைகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்துட்டு பயன்படுத்துறாங்க. இந்த காயில இருக்கிற விட்டமின் சி உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பாதுகாக்குது. விட்டமின் சி அதிகம் கொண்ட உணவை நீங்க உட்கொள்ளும் போது உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாவும் பொலிவாவும் தூய்மையானதாகவும் மாறுது. நெல்லி இலையில நீர்ச்சத்து, கார்போஹைட்ரேட், பிளவனாய்டுகள், சஃபோனின், டானின்கள், பாலிபினால்கள், புரதச்சத்து, நார்ச்சத்து இது எல்லாமே இருக்கு. அது எந்த இலை பாத்தீங்கன்னா அருநெல்லிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெரிய ஆம்லான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெல்லியோட இலை வந்து பாத்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த தீர்வுனே சொல்லலாம். அது எப்படி பயன்படுத்துறது இன்னொரு வீடியோ நான் கண்டிப்பா சொல்றேன். கண் பார்வையை கூர்மையாக்குற சக்தி நெல்லிக்காய்க்கு இருக்கு. அண்ட் நெல்லிக்காய் தைலத்தை தலையில நீங்க தேய்ச்சிருந்தீங்கன்னா முடி நல்லா வளரும், இளநரை கட்டுப்படும், நல்ல தூக்கமும் வரும். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் அப்படின்ற டவுட் உங்களுக்கு வரலாம். பெரிய நெல்லிக்காயிலையும் சத்து இருக்கு, சின்ன நெல்லிக்காயிலையும் சத்து இருக்கு. பெரிய நெல்லிக்காய் நீங்க சாப்பிடும்போது அது ரொம்பவே வந்து பிளட் கூட உங்களுக்கு வந்து நிறைய ஊறும், சரிங்களா? ரத்த உற்பத்தியை வந்து அதிகரிக்கும், அது மாதிரி ரத்தத்தை சுத்திகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ். அந்த முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், உங்க சருமத்தை நல்லா பியூட்டிஃபுல்லா வச்சுக்கும். அதே மாதிரி இந்த சின்ன நெல்லிக்காயிலுமே விட்டமின் சி சத்து இருக்கு. இது டெய்லி ஒரு 2-3 சாப்பிட்டுவாங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சோ இதை நீங்க கண்டிப்பா வந்துட்டு இந்த சீசன் டைம்ல சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புறேன். அதிகமா சாப்பிடாதீங்க, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. அதே மாதிரி நான் எப்ப சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிடுங்க. குறிப்பா அந்த மதியம் ஆஃப்டர்நூன் டைம்ல நீங்க சாப்பிடலாம். ஏன்னா இப்ப வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, ஸோ அதனால ஆஃப்டர்நூன் அந்த டைம்ல நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ மதிய வேளையில மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்துட்டு ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலேயும் சாப்பிடாதீங்க. ஏன்னா தொண்டை கரகரப்பு வந்துட்டு ஏற்படும். ஸோ அதனால நீங்க அதை அவாய்ட் பண்ணலாம். ஓகேங்க, இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதோடு மட்டும் இல்லாம நீங்க வேற எந்த பொருளை பத்தின பயன்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்றேன். மேலும் இது போன்ற ஒரு பொருளினுடைய நன்மை தீமை பயன்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை அடுத்த ஒரு அருமையான பொருளோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.